Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரொட்டீன் வீடியோ போட்டிருக்கேங்க. வாங்க பார்க்கலாம். காலையில் வந்துட்டு நான் இன்றைக்கி கேரட் பொரியல் செஞ்சுருக்கேங்க. ஹஸ்பண்டுக்கு நேஹாக்கு வந்து பிடிக்காது கேரட் பொரியல். ஸோ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன்னா ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிட்டு நேஹாக்கு கேரட் கட் பண்ணி வச்சுட்டேங்க. இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கேன் அப்படின்னா பச்சைப்பயிறு கடையல் செஞ்சுருக்கேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பச்சை பயிர் வந்து வேக வச்சுட்டு அப்புறம் தாளித்து கொட்டிட்டு நம்ம வந்து கடையணுங்க. இது வந்து எனக்கு ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் தோசைக்கும் வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு ரசம் வச்சுருக்கேங்க. ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு லஞ்ச் பேக் பண்ணிக்கலாம். ஒயிட் ரைஸும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு ரசம் எல்லாம் பேக் பண்ணி ஹஸ்பண்ட் வந்துட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சுங்க. அவருக்கு மார்னிங் டிஃபனுக்கு வந்து என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா தோசை சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கொத்தமல்லி சட்னியும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருக்கேங்க. இது வந்து இந்த கொத்தமல்லி சட்னி வந்து சாதத்துக்கு நல்லா இருக்காது. நம்ம கொஞ்சம் தக்காளி எல்லாம் போட்டு செய்கிறது வந்துட்டு இது வந்து தோசை இட்லிக்கு தான் நல்லா இருக்குங்க. ஸோ வந்து இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு கொத்தமல்லி சட்னி வந்து நான் பேக் பண்ணலை. ஹஸ்பண்டும் வந்துட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாங்கங்க. டைம் வந்து 7:20 ஆச்சு. இனி வந்து நேஹா வந்து எழுப்பி விடணும். நேஹாக்கு வந்து இன்றைக்கி நான் என்ன லஞ்ச் பேக் பண்ணுறேன் அப்படின்னா கர்ட் ரைஸ் தான் பேக் பண்ணுறேங்க. கர்ட் ரைஸில் இந்த தயிரில் வந்துட்டு உரை ஊற்றுனதுக்கப்புறம் மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நான் எடுத்து வச்சுருவேன் வெண்ணெய்க்காக. அப்புறம் கர்ட் ரைஸும் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. தயிர் வந்து ஃபுல்லாக ஊற்றலை, கொஞ்சம் பாலும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து லன்ச் டைமில் சாப்பிடும்போது நேஹா கரெக்டாக இருக்கும். நேஹாக்கு வந்து தயிர் வந்து தாளிச்சா பிடிக்காதுங்க. இந்த மாதிரி ப்ளெயினாக இருந்தாவே சாப்பிட்டுக்குவா. ஸோ வந்து நான் அப்படி வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு சத்துமா உருண்டை வச்சுருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, அதனால் வந்து கொஞ்சம் சேர்த்து வைக்க சொல்லியிருந்தா, அதனால் வந்து இன்றைக்கி 3 உருண்டை வச்சுருக்கேன், சத்துமா உருண்டை. அப்புறமா வந்து கேரட் கட் பண்ணியும் வச்சுருக்கேங்க.
ஹாய், குட் மார்னிங். இன்னைக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு போக போகிறோம். பாய்.
கிளம்பி வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து இந்த மரம் கொத்தி பறவை வந்து எப்போவுமே வந்து இங்கே வெளியில் உட்காந்துருக்குங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் 2 பேரும் வந்துட்டு கிளம்பிட்டோம். நேஹா வந்துட்டு பஸ்ஸு ஸ்டாப்பிங்க்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வேன் ஸ்டாப்பிங்கில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா வேனும் வந்துருச்சு. நேஹாவும் வந்துட்டு வேனில் வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்து பசங்க லைனில் நின்றுட்டு இருந்தாங்க வேன் ஏறுறதுக்கு ரெடியாக. வேன் வந்ததுக்கப்புறம் நேஹாவும் வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நேஹாவுக்கு பாய் சொல்லிவிட்டு நேஹாவை அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் வேணுங்களா சரின்னு சொல்லிவிட்டு இந்த ஸ்டாப்பிங்கில் இருக்க கடைக்கு போயிட்டு தேங்காவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. நிறையா காயெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் வீட்டில் காய் நேற்றே வாங்கிட்டேன். ஸோ வந்து இன்றைக்கி காய் எதுவும் வாங்கலை, தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. நான் வர்றதுக்குள்ளேயே வந்து மழை வந்து துளிக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நல்ல வேளை நல்லா மழை பிடிக்கிறதுக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அங்கே பாருங்களேன், வீட்டுக்குள்ளே எப்படி இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வீடே வந்து ரெண்டாக இருக்குங்க. ஆப்வியஸாக வீட்டில் வந்து காலையில் எப்போவுமே ஹஸ்பண்டு குழந்தைங்கள்லாம் கிளம்புறதுக்குள்ளே நமக்கு வந்து எல்லா வேலையுமே ரெடியாக இருக்கும். ஸோ வந்து வந்து விட்டு வந்ததுக்கப்புறமா நான் வந்து துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் துவைக்க போட்டுட்டு அப்படியே ஒரு ஒரு வேலையாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எல்லா வேலையுமே முடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறனால குளிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். ஸோ வந்துட்டு நேற்றே வீடு தொடச்சி விட்டுட்டாங்களா, அதனால் வந்து இன்றைக்கி வந்து எல்லாம் மேலே அந்த கவுண்டர் டாப்பெல்லாம் மட்டும் தொடச்சிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சுங்க. நான் வந்து எப்போவுமே வந்து ஃப்ரைடே வந்து கொஞ்சம் நல்லா விசேஷமாக சாமி கும்பிடுவேன். டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து மார்னிங்கே சாப்பிடுவேங்க. எனக்கு எப்போவுமே வந்து வீட்டுக்குள்ளே சாமி கும்பிடும்போது இந்த சாமி பாட்டு வந்து நல்லா சத்தமாக வச்சு கேட்க ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி சாமி பாட்டு நல்லா சத்தமாக வீட்டில் வச்சுட்டு எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி எனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருக்கேன் அப்படின்னா அடை தோசை மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேங்க. பட் இந்த ரெசிபி சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ரெசிபிக்கு வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் இதுலேயே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இருக்கிற எல்லா பருப்புமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். தட்டைப்பயிறு, கொள்ளு, கடலைப்பருப்பு எல்லாமே. அதுக்கப்புறமா வந்துட்டு வெந்தயமும் ஒரு 2 ஸ்பூன் உளுந்தும் ஆட் பண்ணியிருக்கேங்க. பூண்டு, வரமிளகா, இஞ்சி, நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கோங்க இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் டைஜஷனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இஞ்சி, அப்புறமா வந்துட்டு நான் சீரகமுமே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க இந்த தோசை சாப்பிட்றதுக்கு. நம்ம வேணால் முருங்கைத்தழையோ இல்லை ஏதாவது வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கூட நம்ம இந்த தோசைக்குள்ளே போட்டு பணியாரமாக கூட நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்குள்ளார வந்து வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சிருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி வந்திருந்தேங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இது வந்து மிளகு செடிங்க. இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக மிளகு வந்து நமக்கு காய வைக்கிறதுக்கு முன்னாடி இதை தான் எடுத்து காய வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. நல்லா காரமாக இருக்குங்க இங்கேருந்து நம்ம வாங்கிட்டு போகிற மிளகு வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து காய வச்சுட்டு நானும் வீட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. நேற்று காய போட்டிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கரும்பும் பாருங்களேன் இருக்குங்க. நல்லா பெரிய கிணறுங்க இருக்குது வீட்டுக்கு பின்னாடியே. நல்லா தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க எப்போவுமே. எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே மணி 12:30 போகுதுங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் டிவியை போட்டுட்டு அப்படியே இந்த காய வச்ச துணியெல்லாம் வந்து மடிச்சிடலான்னு சொல்லிட்டு துணியெல்லாம் மடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. என்னோடய ரொட்டீன் வந்து இப்படி தான் போச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you, tata, take care.